வணக்கம் நேயர்களே, சத்தியம் சாத்தியம் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். அமலாக்கத்துறை நேஷனல் ஹெரால்டு வழக்கில் Congress கட்சியினுடைய தலைவர் ராகுல் காந்தி மற்றும் முன்னாள் தலைவர் சோனியா காந்தியின் மீது குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்திருக்கிறது. அமலாக்கத்துறை மூலமாக Congress கட்சி மிரட்டப்படுகிறது என்று திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அதிகாரப்பூர்வ நாளேடான முரசொலி தலையங்கம் எழுதியிருக்கிறது. வரம்பை மீறி அமலாக்கத்துறை செயல்படுகிறது என்று Congress கட்சியினுடைய மூத்த தலைவர்களில் ஒருவரான முன்னாள் இந்த நாட்டினுடைய நிதியமைச்சரான திரு ப. சிதம்பரம் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். உண்மையிலேயே அரசியல் எதிரிகளை எல்லாம் அமலாக்கத்துறை மூலமாக பழிவாங்கக்கூடிய நடவடிக்கைகளை மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி அரசு தொடர்ந்து செய்து வருகிறது என்ற குற்றச்சாட்டை தற்போது சோனியா மற்றும் ராகுல் காந்தி மீது பதிவு செய்திருக்கக்கூடிய இந்த குற்றப்பத்திரிகை உறுதிப்படுத்துகிறதா என்பது என்று பேச இருக்கிறது இந்த அமர்வு. அரசியல் விமர்சகர் திரு Nandakumar பங்கேற்கிறார். Nandakumar சார் வணக்கம். நிரஞ்சன் சொல்லிக்கிட்டு இருந்தது அந்த பதில் என்னைக்கு சொல்லப்பட்டது அப்படின்னா 18/3/2025 அன்னைக்கு. கேள்வி கேட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் பேர் வந்து ஏ ரஹீம், பதில் சொன்ன அமைச்சர் பேர் வந்து பங்கஜ் சௌத்ரி. ஆண்டு வாரியாக எவ்வளவு வழக்குகள் வந்து எம்எல்ஏ எம்பிக்கள் மீது இந்நாள் முன்னாள் மேலே போடப்பட்டதுன்ட்டு இன்னைக்கு வந்து தலையங்கம் இவங்க எழுதியிருக்காங்க. ஒவ்வொரு மாநில வாரியாக பத்திரிகையாளர்களை சந்திச்சுட்டு இருக்காங்க. ஆனால் இந்த கேஸையே வேற ஒரு வடிவத்திற்கு பிஜேபி கொண்டு சென்றுட்டு இருக்குது. ஒரு மிகப்பெரிய ஒரு வழக்கு, இதுல அவங்க ஜெயிலுக்கே போவாங்கன்ட்டு. இந்த கேஸ்ல என்ன நடந்துட்டு இருக்கு சார்?
ஆக்சுவலி இந்த கேஸை பார்க்கும்போது இது பிஜேபி போட்ட கேஸ் இல்லை.
கரெக்ட்.
இது வந்து தனிப்பட்ட மனிதனா சுப்பிரமணிய சுவாமி வந்து ஒரு பிரைவேட் கேஸாக தான் இதை ஃபைல் பண்றார். அவர் ஃபைல் பண்ணி தான் இந்த கேஸை வந்து நடந்துகிட்டு வருது. ஸோ இந்த கேஸ்னுடைய பேக்ரவுண்ட் நம்ம பார்க்கும்போது என்னன்னா, ஏஜேஎல் அசோசியேட் ஜேர்னல்ஸ் லிமிடெடுங்கிறது வந்து அன்னைக்கு 1937 நவம்பர் மாசத்துல வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. அதுல வந்து ஜவஹர்லால் நேரு மற்ற சுதந்திர போராட்ட வீரர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு 5000 பேர் வந்து இனிஷியலா ஒரு பெய்டப் கேபிட்டலா ஒரு 5 லட்சம் ரூபாயை போட்டு அதுல 2000 வந்து ப்ரிஃபரன்ஷியல் ஷேராகவும் ஒரு 30,000 வந்து பாத்தீங்கன்னா நார்மல் ஷேராகவும் இந்த வகையில தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த 5 லட்ச ரூபாய் பெய்டப் கேபிட்டலை எடுத்து இதை வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. அது மூலியமா வந்து நேஷனல் ஹெரால்டுங்கிற ஒரு ஆங்கில பத்திரிகையும் அப்புறம் ஒரு உருது பத்திரிகை, அப்புறம் நவ்ஜீவன் சொல்லிட்டு ஒரு ஹிந்தி பத்திரிகையை நடத்துறாங்க. இது Congress உடைய மவுத் பீஸா இருக்கு. ஸோ இந்த பத்திரிகைகள் நடந்துட்டு வந்துட்டு இருக்கும்போது அவங்களுக்கு வந்து அரசாங்கத்திலிருந்து நிலங்கள் வழங்கப்படுது லீஸ்க்கு. அதை தான் சிதம்பரம் கூட அவங்க சொல்றாரு. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லக்னோல இருக்கிறது வந்து அவங்களுடைய சொந்த அசெட், அவங்களுடைய சொந்த சொத்து. மீதி 5 இடத்துல இருக்கிறது டெல்லி, பஞ்ச்குலால, அதே மாதிரி வந்து உங்களுக்கு இந்தோர்ல, மற்ற மும்பையில் இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லீஸ்டு ப்ராப்பர்ட்டி. அப்போ இந்த மாதிரி வந்து ஒரு அசட் உங்களுக்கு கொடுக்கும்போது அந்த கவர்மெண்ட் வந்து அவங்களுக்கு மட்டும்தான் அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். ஆனால் அந்த லேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட் ஆஃபீஸையும் ரெண்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. அடுத்தது இந்த பத்திரிகை நடத்திட்டு வந்துட்டு இருக்கும்போது அவங்களுக்கு லாஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஃபைல் பண்றாங்க. ஒரு எல்லாம் உங்களுக்கு கம்பெனியாக தான் அது ரெஜிஸ்டர் ஆகுது. ஏஜேஎல்ங்கிறது கம்பெனிஸ். அப்போ அந்த கம்பெனிங்கும் போது நீங்க ரெஜிஸ்ட்ரார் ஆஃப் கம்பெனிகிட்ட வருஷ வருஷம் நீங்க வருமான கணக்கை வந்து நீங்க தாக்கல் பண்ணி ஆகணும். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது ஒரு 2000 வாக்கில் வந்து 2010 செப்டம்பர் வாக்கில் அந்த ஏஜேஎலுக்கு இருக்கக்கூடிய ஷேர் ஹோல்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1057 பேர்னு வந்து அந்த ஷேர் ஹோல்டர் கொடுக்குறாங்க. ஸோ அப்போ இந்த மாதிரி அவங்களுக்கு கடன் அதிகமாக இருக்குது, வருமானம் இல்லைங்கிற பட்சத்தில் Congress கட்சி அவங்களுடைய கட்சி நிதியிலிருந்து பணம் கொடுக்குறாங்க. அதைத்தான் இன்னைக்கு வந்து Congress முன்னாள் அமைச்சர், நிதி அமைச்சரும் சொல்றாரு. 90.25 கோடி ரூபாய் வந்து அவங்களுக்கு வந்து ஒரே அடியா கொடுக்கல, over period of 9 years வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு இதை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ அப்போ ஒரு முதல் கேள்வி என்ன வருதுன்னா, ஒரு அரசியல் கட்சி நடத்துறவங்க கம்பெனிக்கு எப்படி நீங்க ஃபண்டிங் பண்ணலாம்? அப்ப எந்த ஒரு அரசியல் கட்சியும் ஒரு கம்பெனிக்கு நீங்க ஃபண்டிங் பண்ணக்கூடாதுங்கிறதா இங்க லா. இது வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்டா வருது. அடுத்தது இந்த ப்ராப்ளம் டைம்ல என்ன பண்றாங்கன்னா, யங் இந்தியன் லிமிடெட்னு ஒரு கம்பெனியை வந்து ஃபார்ம் பண்றாங்க. அதுல 4 பேர் வந்து டைரக்டர்ஸா கொண்டு வராங்க. ஒன்னு ராகுல் காந்தி, ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா பிரியங்கா காந்தி, சாரி சோனியா காந்தி. இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் தலா 38%, 38%. அப்ப இவங்க ரெண்டு பேர்த்துக்கு சேர்த்து 76% வந்து அதுல ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன். மீதி 2 பேர் வந்து பாத்தீங்கன்னா மோதிலால் வோரா, அவருக்கு 12%, ஆஸ்கர் பெர்னாண்டஸ்க்கு 12%. இந்த மோதிலால் வோரா யாருன்னா அந்த டைம்ல வந்து Congress ட்ரெஷரரா இருந்தவர். இதே வந்து ஏஜேஎல்லுக்கு சேர்மனாவும் மேனேஜிங் டைரக்டராகவும் இருந்தவர். அப்போ அந்த நேரத்தில் இந்த 90.25 கோடி வந்து உங்களுக்கு over period of 9 years போகுது, லாஸ்ன்றாங்க. அடுத்தது வந்து இங்க யங் இந்தியா ஃபார்ம் பண்றாங்க. அந்த யங் இந்தியன் ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா, அது 2010 ஃபார்ம் பண்றாங்க. இது வந்து நவம்பர் மாசத்துல பண்றாங்க. அடுத்த 2011 என்ன பண்றாங்கன்னா, இந்த லோன் 90.25 கோடியை இர்ரிகவரபிள் லோன், அது அதைத்தான் இன்னைக்கு சிதம்பரம் அவர்களும் மென்ஷன் பண்றாங்க. அப்ப வசூல் பண்ண முடியாத லோன் அப்படின்றாங்க. அந்த லோனை வெறும் 50 லட்சம் ரூபாய்க்கு வந்து இந்த யங் இந்தியா வந்து டேக் ஓவர் பண்ணுது. இந்த யங் இந்தியாவும் எப்படி வெறும் 5 லட்சம் ரூபாய் பெய்டு கேபிட்டலோட ஸ்டார்ட் பண்ணதுதான் இந்த யங் இந்தியாவும். அப்போ இந்த 50 லட்சம் ரூபாயை கொடுத்து 90 கோடியே 25 லட்சம் ரூபாய் லோனை நீங்க வந்து ஓனர்ஷிப் எடுத்துக்கிறீங்க. எடுத்துக்கிட்டு என்ன பண்றீங்க? ஃபர்ஸ்ட் இந்த இடத்துல இன்னொரு கேள்வி என்ன வருதுன்னா, உங்களுக்கு இர்ரெக்கவரபிள் லோனா இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி நீங்க பண்ணும்போது 50 லட்சம் ரூபாய் நீங்க எதுக்காக கொடுக்குறீங்க? அந்த 50 லட்சம் ரூபாய் இது வந்து not for profit organisation தான் ஸ்டார்ட் பண்றாங்க இந்த யூத் இந்தியாவை. அப்ப இந்த 50 லட்சம் ரூபாயை நீங்க கொடுத்து இந்த லோனை வாங்க வேண்டிய கட்டாயம் என்ன? இது ரெண்டாவது கேள்வி. அடுத்தது இந்த ப்ரிஃபரன்ஸ், இந்த ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் அது இர்ரெகவரபிள் லோனுங்கிறனால 90.25 கோடிக்கு உண்டானது ஈக்விட்டியா கன்வெர்ட் பண்ணி இந்த யங் இந்தியாவுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க. அப்ப இந்த ஏஜேஎல் ஷேரை பூரா நீங்க யங் இந்தியாவுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணும்போது அந்த டைம்ல சாந்தி பூஷன் அவர்களும் முன்னாள் ஜட்ஜ் மார்கண்டேய கட்ஜும் அவங்க வந்து அலிகேஷன் கொடுக்குறாங்க, இந்த மாதிரி ஏஜேஎல் ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னை வந்து யங் இந்தியாவுக்கு மாத்துறதுக்கு உண்டான தகவல் எங்களுக்கு யாருக்குமே கிடையாது, எல்லா ஷேர் ஹோல்டர்ஸ்க்கும். ஏன்னா இது வந்து கம்பெனியா இருக்கு. அப்ப கம்பெனியை வந்து நீங்க ஓனர்ஷிப்பை மாத்தணும்னா அதுக்கு நிறைய ப்ரொசீஜர்ஸ் இருக்கு கம்பெனிஸ் லா பிரகாரம். அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது ஷேர் ஹோல்டர்ஸ் யார்ட்டுமே கேட்காம இந்த டிரான்ஸ்ஃபர் ஆஃப் ஓனர்ஷிப் வந்து நடந்திருக்குது அப்படிங்கிறது ஒரு மூணாவது வந்து அலிகேஷன் வருது. சோ அப்படி இருக்கக்கூடிய கட்டத்துல இந்த 50 லட்சம் ரூபாயை கொடுத்து 90.25 கோடி ரூபாயை வந்து நீங்க வாங்க வேண்டிய கட்டாயம் என்ன? அடுத்தது இப்ப நீங்க ஒரு உதாரணத்துக்கு சொன்னீங்க இந்த வோடபோன், நிதி அமைச்சரும் அதை தான் சொல்றாரு. அந்த வோடபோன் யாருக்கு வர வேண்டிய காசு? கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு வர வேண்டிய காசு. அப்ப அந்த கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு வர வேண்டிய காசு வராதனால அந்த ஈக்விட்டியை கன்வெர்ட் பண்ணி யாருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க? கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு தான் டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க, வேற மூணாவது ஆளுக்கு நபர் டிரான்ஸ்ஃபர் பண்ணல. இங்க காங்கிரஸ் கட்சி அவங்களுக்கு லோன் கொடுக்குது 90 கோடி ரூபாய். டிரான்ஸ்ஃபர் யாருக்கு நடக்குது? யங் இந்தியாவுக்கு நடக்குது. அப்ப இந்த யங் இந்தியா வந்து இந்த 90 கோடி ரூபாய் லோனை எவ்வளவுக்கு வாங்குறாங்க? 50 லட்சம் ரூபாய் கொடுத்து வாங்குறாங்க. அப்ப இந்த காங்கிரஸ் கட்சிக்கு 50 லட்சம் ரூபாய் ரெக்கவரி பண்றது ஒரு பெரிய ஹிமாலயன் அச்சீவ்மெண்ட். அது அந்த 90.25 கோடி போகும்போது 50 லட்சம் ரூபாய் உங்களுக்கு what difference it makes? அப்ப நீங்க இந்த மாதிரி 90 கோடி ரூபாய் லோன் 50 லட்சம் ரூபாய்க்கு நீங்க கொடுக்க வேண்டிய கட்டாயம் என்ன? அப்ப அதுலதான் இந்த ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் நம்ம பாக்குறோம். அப்ப இதுல வந்து நடுவுல வந்து ஒரு ப்ராப்ளம் வந்து 2018 வருது. என்ன வருது? நீங்க வந்து இதை லாஸ்ன்னு சொல்றீங்களே ஒழி, இதுல 414 கோடி ரூபாய் வந்து உங்களுக்கு வந்து இன்கம்ஸ் வந்திருக்கு. அந்த இன்கம் வந்து நீங்க ஹைட் பண்ணிருக்கீங்கன்னு இன்கம் டாக்ஸ் வந்து இவங்களுக்கு வந்து மோர் தேன் 100 crore வந்து ஃபைன் ஸ்லாப் பண்றாங்க. அது ஒரு பக்கம் தனியா ஓடுது. அப்போ ஒரு இன்கம் வந்ததையும் ஹைட் பண்ணிருக்காங்க. காங்கிரஸ் கட்சி முதல்ல வந்து ஒரு தனிப்பட்ட கட்சியா ஒரு கட்சி ஒரு கம்பெனிக்கு நிதி கொடுக்க கூடாது. கம்பெனி கட்சிக்கு கொடுக்கலாம், ஆனா கட்சி கம்பெனிக்கு கொடுக்க கூடாது. அந்த லோனை 50 லட்ச ரூபாய்க்கு விற்க வேண்டிய கட்டாயம் என்ன உங்களுக்கு? அப்ப அந்த 50 லட்ச ரூபாய் not for ப்ராஃபிட்னு சொன்ன கம்பெனி 50 லட்ச ரூபாய் கொடுத்து இதை ஏன் வாங்கணும்? அவங்க என்ன கம்பல்ஷன் அவங்களுக்கு? அப்போ நீங்க ஓனர்ஷிப் டிரான்ஸ்ஃபர் பண்ணும்போது ஏன் ஏஜேஎல் கம்பெனியில இருந்தவங்களுக்கு எந்த விதமான ப்ராப்ளம்? ஏன்னா இப்ப இன்னைக்கு சாந்தி பூஷனும் மார்கண்டேய கட்சும் ஒரு சாதாரண இண்டிவிஜுவல் இல்ல, தேவர் பிக் பர்சனாலிட்டிஸ். அப்ப அவங்க வந்து அலிகேஷன்ஸ் கொடுக்குற அளவுக்கு இந்த ஓனர்ஷிப் டிரான்ஸ்ஃபர் நடந்திருக்கு. அப்ப இந்த இடத்துல இன்னைக்கு சிதம்பரம் அவர்கள் என்ன கேட்கிறாருன்னா, where is money, where is the proceedings of மணின்னு கேட்கிறார். அந்த ப்ரொசீடிங்ஸ் ஆஃப் மணியை எங்க வருதுன்னா, இந்த 90 கோடி ரூபாய் அங்க போய் ஏஜேஎலுக்கு போய் அது ஈக்விட்டியா இங்க வந்து யங் இந்தியாவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுது. It is not in the form of cash, but in the form of cash transfer to AJL and it is converted into the share pattern.
ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, நாங்க நடத்தின இது காங்கிரஸ்னுடைய இது, Congress கொடுத்தது, Congress ஷேரா வாங்கிச்சு, பணம் எங்க பரிமாற்றம் நடந்தது? அதுவும் ஒரு நான் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன் தான் இது. பணப்பரிமாற்றமே நடக்காத போது இங்க பணப்பரிமாற்றம் நடந்தது போல நீங்க சித்தரித்து 2000 கோடி அசட்டுன்ட்டுலாம் நீங்க சொல்றீங்களே, இது எல்லாம் உள்நோக்கம் கொண்டது. முக்து Congress அப்படிங்கிறதுக்காக தான் இதை நோக்கி நகருதுங்கிறத அவங்க சொல்ல வருது. அதுல ஏதாவது நியாயம் இருக்கா?
ஐயா வந்து நான் உண்மையை சொல்றேன்னு சொல்லிட்டு சில தவறான தகவல்லாம் சொல்லியிருக்காரு.
அவரு
அவர் என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு ஏஜேஎல்ங்கிறது அசோசியேட் ஜேர்னல்ஸ் லிமிடெடுங்கிறது காங்கிரஸ்னுடைய பேர்ல இல்லை, அது ஒரு கம்பெனி, அது Congress பேர்லயே கிடையாது.
ஓகே ஓகே ஓகே
ரெண்டாவது, இது எங்க Congress சொத்து, நாங்க
அதுக்கு யார் தலைவர்?
ஓகே.
இல்ல இல்ல நீங்க யார் தலைவர் யார் தனிப்பட்ட முறையும் கிடையாது, அது ஒரு கம்பெனி.
மோதிலால் வோரா Congress பொருளாளர். அது அவர் தான் சொன்னார், நான் கூட சொல்லல.
இப்ப உதாரணம் இல்ல இல்ல நானே தான் திருப்பி சொல்றேன். இப்ப அப்போ ஒரே நிமிஷம், அப்ப மோதிலால் வோரா ஒரு இன்னைக்கு இருக்கக்கூடிய ட்ரெஷரர், அவர் மோதிலால் வோரா இல்ல, இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய ட்ரெஷரர் எங்கெல்லாம் எந்த கம்பெனி வச்சிருக்காரோ அது பூரா Congress சொல்லிடலாமா?
அப்படி இல்லை சார், அப்படி இல்லை. இப்போ அரசாங்கம் சில கம்பெனிகளை வச்சிருக்கு, தமிழ்நாடு கவர்மெண்ட் சில கம்பெனிஸ் வச்சிருக்கு. அந்த கம்பெனிக்கு வந்து இன்னைக்கு இப்போ மைன்ஸ் டிபார்ட்மெண்ட்னு வச்சுக்கோங்களேன். இப்போ மைன்ஸுக்கு வந்து யார் ஐஏஎஸ் செக்ரட்டரியா வராங்களோ அவங்க தான் அது டைரக்டரா வராங்களோ அவங்க அந்த கம்பெனிக்கு வந்து டைரக்டர் ஆயிருவாங்க, எம்டி ஆயிருவாங்க. அவங்க போன பிறகு யார் வராங்களோ அந்த மாதிரி ஆயிருவாங்க. ஒருவேளை ஏஜேஎலுக்கு அந்த மாதிரியா சார்?
அப்படி இல்ல. அது ஏஜேஎல்ங்கிறது it is a company, please understand.
ஆமா, அந்த கம்பெனி
இது Congress,
ஒரு நிமிஷம் சார்,
நடத்துவது Congress கட்சியினுடைய பொருளாளர் தான் நடத்திக்கிட்டு இருக்காரு.
அந்த அந்த அதனால அது காங்கிரசினுடைய கம்பெனி இது இல்ல.
நான் ஏதோ தப்பா சொல்றேன்னா? நான் ஏதோ தப்பா சொல்றேன் நான்.
இல்ல, நீங்க சொல்றது கரெக்ட் தான். அப்போ இந்த ஏஜேஎல்ங்கிறது கம்பெனி, அது காங்கிரசினுடைய பொறுப்பாளர் அதுல இருக்கிறனால அது Congress கம்பெனி கிடையாது.
ஓகே
பாயிண்ட் நம்பர் 1, ஃபேக்சுவலா கரெக்ட் பண்ணுவோம்.
ஓகே, புரியுது. ஓகே ஓகே
அடுத்தது, இப்ப இந்த Congress சொத்தை தான் நாங்க காங்கிரஸ்க்கு ஒய்ஐஎல்க்கு கொடுத்துட்டோம், யங் இந்தியன் லிமிடெட் கொடுத்துட்டோம்ன்றாங்க. ஒய்ஐஎல்லும் காங்கிரஸ் கம்பெனி கிடையாது.
இப்ப ஒரே நிமிஷம், இல்ல இப்ப பேசிக்கலாம்.
அதுல நாலே பேர் தான் ஷேர். சார் ஒரே நிமிஷம் நான் முடிச்சிடறேன், நீங்க கனெக்ட் பண்ணுங்க. ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்
இப்ப நீங்க என்ன கரெக்ட் பண்ணுங்க. அதாவது 90 கோடி ரூபாய அந்த தொழிலாளர்களுக்கு Congress தான் கொடுக்குது.
சார்,
ஏன்? தன் பொருள் காப்பாத்துறதுக்காண்டி கொடுக்குது. இப்ப சொல்லுங்க.
சார். இப்போ வந்து இப்போ இந்த யங் இந்தியாலையும் வந்து பாத்தீங்கன்னா நாலே பேர் தான் ஷேர் ஹோல்டர்.
சார் கொஞ்சம் அமைதியா இருங்க.
ராகுல் காந்தி 38%, சோனியா காந்தி 38%, ஆஸ்கர் பெர்னாண்டஸ் 12%, இவர் மோரா 12%. எங்க இந்த இடத்துல Congress இங்க எங்கேயாவது பர்சன்டேஜ் ஷேர் ஹோல்டிங் இருக்கா? அப்ப யங் இந்தியாவும் Congress கிடையாது, ஏஜேஎல்லும் Congress கிடையாது. இதுதான் உண்மை.
Okay Okay,
point number 1. அடுத்தது, Congress குடும்பத்திலிருந்து Congress குடும்பத்துக்கு போயிருக்குன்னா அப்ப ராகுல் காந்தியும் சோனியாவும் தான் காங்கிரஸ்னே அவர் சொல்றாரா? மூணு.
மோதிலால் வோரா ஆஸ்கார் நீங்க தானே சொன்னீங்க ரெண்டு பேரு.
அடுத்தது மூணாவது வந்து பாத்தீங்கன்னா, ஐயா சொல்லும் போதே அவரை ரெஃப்யூட் பண்ணார், இல்ல 2000 கோடி இல்ல 691 கோடி வந்து ஏஜேஎல் அசெட் வேல்யூன்னு சொன்னார்.
கொஞ்சம் பேச.
கரெக்ட் தானே அது? அப்ப 691 கோடி ரூபாய் அசெட் வேல்யூ இருக்கக்கூடிய ஏஜேஎல் 90 கோடி ரூபாய் லோனை வாங்குது. அந்த லோனை நீங்க 50 லட்சம் ரூபாய்க்கு வந்து இந்த ஒய்ஐஎலுக்கு விற்கிறீங்க. அவங்களுக்கு தான் ஏற்கனவே 691 கோடி ரூபாய் அசெட் இருக்கே சார். அதை நீங்க டைப் பண்ணி நீங்க அந்த 90 கோடி நீங்க ரீஃபண்ட் எடுக்க முடியாது. அதை இன்னொருத்தருக்கு வந்து 50 கோடி ரூபாய், அதுதான் இங்க சொல்றோம். அப்ப இந்த 691 கோடி ஐயா சொன்ன மாதிரியே 2000 கோடி கூட அவரை விட்டுருங்க. இந்த 691 கோடி ரூபாய் அசட்டை வெறும் 50 லட்சம் ரூபாய்க்கு நீங்க இங்க டிரான்ஸ்பர் பண்றீங்க.
Okay
அதுதான் இங்க பெரிய அலிகேஷன். அடுத்தது ஈடியை பத்தி நம்ம பேசணும். ஈடியை வந்து பாரதிய ஜனதா வந்து தவறா பயன்படுத்துவாங்களா? கட்டாயம் பயன்படுத்திருக்காங்க, அதுதான் வரலாறு. இன்னைக்கு மத்த மாநிலத்துல மத்த எந்த கட்சியா இருந்தாலும், ஒரே நிமிஷம் நான் சொல்லிடுறேன், எந்த கட்சியா இருந்தாலும் அவங்கள பயன்படுத்தி ஏதாவது ஒரு வகையில பாரதிய ஜனதாவுக்கு ஒரு சப்போர்ட் வாங்க நினைப்பாங்க. ஆனா இந்த இடத்துல காங்கிரஸ் பாரதிய ஜனதா கூட கூட்டணி போறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்ப அதனாலதான் வந்து அவர் ஊடகவியலாளரும் சொன்னாரு, இது கன்விக்ஷனை நோக்கி போகும்.
okay
அப்ப இதெல்லாம் வந்து நம்ம பார்க்க போறது. அப்போ இவ்வளவு ஃபேக்சுவல் கரெக்ட்னஸ் இங்க இருக்கும்போது ஐயா பொத்தாம் பொதுவா நம்ம எல்லாம் பொய் பேசுறோம்னு சொல்லும் போது நம்ம அதை கரெக்ட் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். இப்போ நிரஞ்சன் சொல்லும்போது போன தடவை சொல்லும்போது சார்ஜ் ஷீட் பார்த்தேன் அப்படின்னாரு. இன்னைக்கு வரைக்கும் சார்ஜ் ஷீட் வந்து பப்ளிஷே ஆகல யாருக்குமே. இன்னைக்கு சிதம்பரம் அவர்கள் கூட எனக்கே ஒன்றும் சார்ஜ் ஷீட் கிடைக்கல, யாருக்கும் இருந்தா கூட சொல்லுங்க, இது வரைக்கும் வரலன்றார். Point number 1. அடுத்தது வந்து இன்னைக்கு தப்பு செஞ்சு தண்டனை கொடுத்தாலும் அதை வந்து நம்ம வந்து பழிவாங்கல்னு எடுத்துக்கணுங்கிற அவசியம் இல்லை. இடி மிஸ்யூஸ் செய்யப்படுதா? படுது, அதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை. அதனால் நான் இன்னைக்கு இவ்வளவு புள்ளி விவரங்கள் கொடுக்கும்போது இதுலயும் வந்து அப்ப வந்து இது பழிவாங்கல் நடவடிக்கை இருக்கிறனால தப்பு செய்யறவங்களையும் தப்பிச்சு போங்கிற அர்த்தம் இல்லை. எங்கேயாவது ஒண்ணு தப்பு பண்றவங்களை புடிங்க. நம்ம வந்து பாரதிய ஜனதா மேல குற்றச்சாட்டு வைக்கிறது என்ன, நீங்க எல்லாத்தையும் பயன்படுத்தி கடைசியில் உங்க ஆதாயத்துக்காக பயன்படுத்தாம தப்பு செஞ்சவங்களை கோர்ட்ல நிறுத்தி தண்டனை வாங்கி கொடுங்க.
அது அம்பானியா இருந்தாலும் அதானியா இருந்தாலும்.
அதுதான் யாரா இருந்தாலும் சரி, அது யாரா இருந்தாலும் தான். அதனால வந்து இது வந்து பழி வாங்கும் நடவடிக்கையா பொலிட்டிசைஸ் பண்றாங்களா, இவ்வளவு முகாந்தரம் இருக்கு.
okay
அடுத்தது இன்னைக்கு ஏஜேஎல்லும் காங்கிரஸ் கிடையாது, ஒய்ஐஎல்லும் காங்கிரஸ் கிடையாது.
okay
அப்ப அந்த காங்கிரசுடைய நிர்வாகிகள் ஒரு பதவியில இருக்காங்கன்னாவே இப்ப உதாரணத்துக்கு
உங்க வார்த்தை சார், நீங்க சொன்னீங்க முதல் சொல்லும் போது ஏஜேஎல் காங்கிரஸால ஆரம்பிக்கப்பட்டது, நேருவால் ஆரம்பிக்கப்பட்டது 1938 காங்கிரஸ் ஆட்சி வருவதற்கு முன்னால
சார் காங்கிரஸ் காரர்கள்னால இப்ப அப்படி
sir இருங்க இருங்க
பொய்.
ஒரே நிமிஷம்,
ரெண்டாவது எங்க இந்தியாவும் காங்கிரஸ் தான் சொன்னாரு.
சார்,
இப்ப
ஒரே
சார் கொஞ்சம்
புதுசா மாத்தி சொல்றாரு பாருங்க.
நிமிஷம், இல்ல இல்ல இல்ல, நீங்க பாக்குற நேயர்களுக்கு நல்லா தெளிவாவே புரியும்.
சார் கொஞ்சம் அமைதியா இருங்க.
இப்ப சோனியா காந்தி வந்து இருங்க, இப்ப காங்கிரஸ் பிரசிடென்ட் வந்து யாரு?
எல்லாருக்கும் புரியுது.
நம்ம வந்து
கார்கே.
கார்கே
கார்கே. அப்ப அவர் பேர்ல இருக்கிற சொத்தை பூரா காங்கிரஸ்க்கு தூக்கி போட்டுடலாமா?
இது எப்படி அவர் பேர்ல காங்கிரஸ் இருக்கு?
அதுதான் அப்படி. அப்ப காங்கிரஸ்ல இருக்கிறது அப்போ இது கட்சி சொத்துங்கிறது வேற, கட்சியினுடைய நிர்வாகிகள் தனிப்பட்ட முறையில வச்சிருக்கிற சொத்து வேற.
நான் சொல்றது இப்ப இந்த சொத்து, இந்த சொத்து ராகுல் காந்திக்கு போயிருக்கா?
யங் இந்தியாவுக்கு எந்த இடத்துலயும் காங்கிரஸ்க்கு ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் கிடையாது.
சோனியா காந்திக்கு இந்த சொத்து போயிருக்கா? போகல.
ஓகே
சார், நாங்க தான் சார் பணம் கொடுக்கிறோம்.
4 பேர் தான். அப்ப ராகுல் காந்தி அப்ப பணம் கொடுத்தா இப்ப உதாரணத்துக்கு சார்,
கடந்த மாசம் ஒவ்வொரு ஏஐசிசி உறுப்பினர் 6500 கொடுத்தோம் சொல்றோம் இல்லையா?
சார் நீங்க இந்த மாதிரி ஆர்கியூமெண்ட் வச்சீங்கன்னா சீக்கிரம் கன்விக்ஷன் ஆயிடும்.
சரி சார், ரொம்ப நன்றி சார்.
கவலைப்பட வேண்டியதில்லை.
நேயர்கள் மற்றும் நிர்வாகம் சார், நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய அனைவருக்கும் மிக்க நன்றி.
நன்றி.